பைபிளை நான் ஆராய்ந்து ஆய்ந்து படிக்கும் பொழுது அதன் விளைவு பரலோகத்தின் வாசல் இஸ்லாம் என்ற புத்தகத்தை எழுதினேன்.
பா கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குல்ல? அதாவது பைபிளை ஆராய்ந்து படித்த நபர் பரலோகத்தின் வாசல் இஸ்லாம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதிட்டாராமா. யார் இவர்? பிரபல ஜக்காத் யாசகர், ஜக்காத் எனக்கே கொடுங்கன்னு கேட்ட, ஜக்காத்துக்காக ஆசைப்பட்டு இஸ்லாமுக்கு போன தாரிக் இஸ்மாயில் அப்படிங்கிற ஒரு நபர். சரியா? சரி, இவர் இந்த புத்தகத்தை எழுதினார் இல்லையா? இந்த புத்தகத்தை எழுதுனதுக்கப்புறம் நம்ம சகோதரர்கள் இந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு அவர்கிட்ட நேரடியாக போய் பேசியிருக்கிறாங்க. விவாதம், இந்த புத்தகத்தை சார்பாக விவாத அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவர் திக்கி திணறி சிக்கி தெரிச்சு ஓடினார். அதை வந்து பல வருடங்கள் ஆனங்காட்டி இவர் மறந்துருக்கலாம், நம்ம மறக்கலை. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம அதைத்தான் பார்க்க போகிறோம். அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சு, இந்த புத்தகத்தை காட்டி இஸ்ல கிறிஸ்தவர்கள் சகோதரர்கள் விவாதத்துக்கு அழைப்பு கொடுத்த போது ஐயா சாமியனை விட்டுருங்க, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு எப்படி தெரிச்சு ஓடுனாரு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
This video is presented by the team of The Truth.
கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஷாலோம். நண்பர்கள், நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தாரிக் இஸ்மாயில் என்கிற இந்த நபர் எழுதின இந்த புத்தகம் சம்பந்தமாக நம்முடைய கிறிஸ்துவ சகோதரர்கள் எட்டு வருஷத்துக்கு முன்பாகவே இந்த தாரிக் இஸ்மாயில் என்கிற நபரை நேரடியாக போய் சந்தித்து அவர் எழுதின அந்த புக்கு சம்பந்தமாக அவரை விவாதத்திற்கு அழைத்த போது என்ன நடந்துச்சு, என்ன சம்பவம் ஆச்சு, எப்படி திணறி ஓடுனார் அப்படிங்கிறத நம்ம இப்போ நேரடியாக உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க பாருங்கள், என்ன நடந்துச்சுன்னு பாருங்கள்.
நம்ம வந்து விவாதத்துக்கான ஒழுங்குகளை செய்யலாம், என்ன தலைப்புகள் பேசலாம்னு சொல்லும்போது ஆரம்பத்துல சகோதரர் சொன்ன தலைப்பு இன்னைக்கு வந்து புஸ்தகத்தை தான் பேசணும்னு சொல்றாரு, இருக்கட்டும். ஆனா ஆரம்பத்துல சொன்னது யெகோவா தேவனும் அல்லாவும் ஒண்ணுங்கிற தலைப்புல நான் பேசுறேன், இல்லைங்கிறத நீ மறுத்து பேச முடியுமா அப்படின்னு தாராளமா பேசிக்கலாம்னு நினைச்சேன். இல்ல இல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணத்தை பத்தி நான் பேச வேண்டியிருக்கும், நான் உங்களை தடை செய்யல பிரதர், நீங்க தாராளமா இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு சொன்னேன். இப்படி பல விதத்துல வந்துட்டு தலைப்பு மாற்றப்படுது. கடைசியா அவர் இடத்துல வந்து பிரதர் ஒண்ணு வந்து செய்யுங்க, நீங்க வந்து பரலோகத்தின் வாசல் இஸ்லாம்ங்கிற ஒரு புஸ்தகத்தை நீங்க எழுதிருக்கிறீங்க, அதே புஸ்தகத்தின் தலைப்பிலேயே பரலோகத்தின் வாசல் பரலோகத்திற்கு வழிகாட்டுவது பைபிளா குரானா? என்னன்னு கேட்டீங்கன்னா சகோதரர் தான் சொன்னாரு, கிறிஸ்தவமா இஸ்லாமான்னு கேட்டிருந்தாரு. நான் அதுக்கு மறு உத்தரவு என்ன சொல்லியிருந்தேன்னா, கிறிஸ்தவமா இஸ்லாமான்னு வைக்காதீங்க, ஏன்னா கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் இஸ்லாத்துக்குள்ளேயும் வேதத்துக்கு புறமா அநேக மக்கள் நிறைய காரியங்கள் செய்யறாங்க, அப்ப அதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள வரும், வேதத்தை அடிப்படையா வச்சுக்கலாம், இந்த அழைப்பை வச்சு நம்ம விவாதம் பண்ணலாமா? வெரி குட் வெரி குட், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், வச்சுக்கலாம் அப்படின்னு. சரி பிரதர், இந்த ஃபார்மட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொன்னேன். அப்ப என்ன பண்ணாங்கன்னா, மொபைல் ஷாப் வேண்டாம், ஏன்னா அங்க உள்ளவங்க எல்லாம் டிஎன்டி குரூப்பு, அதனால நீங்க வந்து பெட்ரோல் பங்க் வாசலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு இருநூறு அடி ரோட்ல இருக்கிற ஒரு பெட்ரோல் பங்க் வாசல்ல நைட் நிக்க வச்சு இடத்துல பேசினார். பேசும்பொழுது சகோதரர் சொன்ன காரியத்தை அவர் முன்னாடி தான் நான் சொல்றேன், எங்களுக்கு விவாதம் பண்ணக்கூடியதுக்கு சூழ்நிலை கிடையாது, ஏன்னா இஸ்லாத்துல வந்து என்னுடைய கொள்கைக்கு ஆஹ் மற்றவர்களுடைய கொள்கைக்கு நான் முரண்படுகிறேன், எனக்கு வந்து ஹதீஸ்கள்ல நம்பிக்கையே கிடையாது, ஆனால் இஸ்லாம் சமுதாயம் ஹதீஸ்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நாங்க வந்து முற்றிலுமா மாறுபட்ட ஒரு கொள்கையில இருக்கிறோம், அதனால நீங்க விவாதத்துல வரும்போது ஹதீஸை குறித்து பேச வேண்டிய சூழ்நிலை வரும், நீங்களே பேசலனா கூட எங்க ஆட்களே கூட பேச வேண்டிய சூழ்நிலை வரும், அதனால இந்த ஒரு காரணத்தினால விவாதத்துக்கு வந்தாக்கா எனக்கு பிரச்சனை, என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஹவர் கிட்ட நம்ம பேசியாச்சு. கடைசி வரையிலும் கண்டிப்பான முறையில தான் அவர்கிட்ட வந்து பேசியிருக்கிறேன். இதுதான் இதுக்கு பின்னாடி நடந்தது. ஆனா இன்னைக்கு வந்து சகோதரர் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு காரியமும் நடக்காத மாதிரி சொல்றாரு. இப்பவும் நான் சொல்றேன், இன்னைக்கு விவாதம் நோக்கம் கிடையாது. இன்னைக்கு சகோதரர் இருக்கிறாரு, சகோதரத்துல நம்ம கிட்ட வந்து ஒரு ஒப்பந்தத்தினுடைய காப்பி இருக்கு. நீங்க சொன்னது போலவே பல முறை அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு முதல்ல சகோதரர் எழுதின புக்குகளுடைய தலைப்பிலேயே கூட பரலோகத்தின் வாசல் இஸ்லாம் எழுதியிருக்கிறார். இதே தலைப்புக்குள்ளேயே கூட பரலோகத்துக்கு வழிகாட்டுவது குரானா பைபிளா அப்படிங்கிற தலைப்புல சகோதரர் ஒப்பந்தத்துக்கு கையெழுத்திடுறதுக்கு தயாரா இருக்கிறாரா? இன்னைக்கு வேற எதுவுமே பேச வேண்டாம், டேட்டு இந்த தேதி இது மட்டும் தயாரா இருக்கிறாரா அப்படிங்கிறது மட்டும் அப்படிங்கிறது மட்டும் நீங்க கேட்டு சொல்லுங்க.
கம்ப்ளீட் பண்ணுங்க.
நான் பேசுறதுல உங்களுக்கு ஏதாவது தப்பா தெரியுதுங்களா?
இல்ல இல்ல ஒன்றும் தப்பா தெரியல.
இப்போ நம்ம சகோதரர் சொன்னது நீங்கள் தெளிவாக கேட்டிருப்பீங்க. அவர் தெளிவாக சொல்கிறாரு, நாங்கள் இந்த புத்தகம் சம்மந்தமாக விவாதத்துக்கு அழைச்ச போது நான் ஹதீஸ் சம்மந்தமாக வேறு கொள்கையில் இருக்கிறேன், அதனால் என்னை விட்டுருங்க, நான் இந்த விவாதத்துக்கெல்லாம் வரல அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம சகோதரத்தை சொல்லிட்டு ஓடிப்போன நப நபர் தான் இந்த தாரிக் இஸ்மாயில் என்கிற நபர். இப்போவும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த தாரிக் இஸ்மாயில் என்கிற நபர் இவர் புத்தகம் எழுதியிருக்கிறாரு, பெரிய தன்னை பெரிய ஆளுன்னு இவர் நினைக்கிறாரு அப்படின்னா தயவு செய்து இவர் எங்களோடு கூட வந்து விவாதத்தில் நிற்கட்டும். சரியா? இவர் எழுதின இந்த புக்கு சம்பந்தமாகவே வச்சு பரலோகத்தின் வாசல் இஸ்லாம் என்கிற இந்த புத்தகம் சம்பந்தமாக நாங்கள் விவாதிக்க தயார். இவர் பைபிள் சம்பந்தமாக எழுப்புகிற எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் பதில் சொல்ல தயார். அதே போல் நாங்கள் எழுப்புகிற இந்த புத்தகம் சம்பந்தமாகவும் இஸ்லாம் சம்பந்தமாகவும் எழுப்புகிற எல்லா கேள்விக்கும் இவர் பதில் சொல்ல வேண்டும். இவர் உண்மையான திறமையான ஒரு நபராக இருப்பார் என்று சொன்னால், ஏதோ பெருசாக புக்கு போட்டேன் அப்படின்னு பெருமை பீத்துற நபராக இருந்தால் வந்து நில்லுங்கன்னு இப்போவும் நாங்கள் சவாலாக வைக்கிறோம். அப்போது அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு புத்தகத்தை எழுதுறனால தாரிக் இஸ்மாயில் பெரிய அறிஞர் ஆயிர மாட்டார். அவர் எழுதின புத்தகத்தை எங்ககிட்ட வந்து நிரூபிக்கணும். முடிஞ்சால் நிரூபிச்சுட்டு அவர் அறிஞர்னு காட்டிக்கிட்டோம். இந்த வீடியோ மூலமாக நாங்கள் தாரிக் இஸ்மாயில் அவர்களுக்கு பகிரங்க சவாலாக நாங்கள் கொடுக்குறோம். முடிஞ்சால் விவாதத்தில் வந்து நின்று உங்கள் புக்கு சரியான புக் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள்.
அதாவது இப்போ விஷயங்கள் வந்து நீங்க என்ன பேசிட்டு இருந்தீங்கலாம் தெரியாது, சரிங்களா? இப்போ விவாத ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்லும்போது நீங்க டீப்பா வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா அதற்கு தகுந்த ஸ்காலர்ஸ் உட்கார வச்சு தான் பண்ணணும்.
வச்சுக்கோங்க.
சகோதரர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, சரிங்களா? அவங்களுக்கு பைபிள் அத்துப்படி, சரிங்களா? இப்போ அவங்களுக்கு குரானுடைய நாலேஜ் அவங்களுக்கு குறைவா தான் இருக்கு, சரிங்களா? அப்போ குரான் நாலேஜ் உள்ள பர்சன் இங்க இருக்கணும், சரிங்களா? குரானோட நாலேஜ் உள்ள பர்சன் இங்க இருக்கணும்.
நண்பர்களே, இப்போ அந்த இஸ்லாமிய நண்பர் என்ன சொன்னாருன்னு நீங்கள் தெளிவாக கேட்டீங்க. அதாவது இவருக்கு, அதாவது தாரிக் இஸ்மாயில் அவர்களுக்கு குரானை பற்றி தெரியாதான். அப்போ நீங்கள் விவாதத்துக்கு வர்றதுமா வர்ற மாதிரி இருந்தால் குரானை பற்றி அறிந்த ஸ்காலர்ஸ் வந்து உட்காரணுமா? தாரிக் இஸ்மாயில் புதுசாக இஸ்லாமுக்கு வந்தவரான், அவருக்கு வந்து குரான் பற்றி தெரியாதான். நான் கேட்குற கேள்வி, குரானை பற்றி தெரியாத ஒருத்தர், இஸ்லாமை பற்றி புரியாத ஒருத்தர், ஸோ பரலோகத்துக்கான வாசல் இஸ்லாம் தான் எப்படி புக் எழுத முடியும்? ஆ பார்த்துங்க, இதுதான் உங்களுடைய பெருசாக ஆய்வு செஞ்சு படித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க லட்சணமே இவ்வளவு தான். அப்போது ஒன்றும் படிக்கிறது இல்லை, இஸ்லாம் பற்றி எதுவும் தெரியாது, ஆனா ஆவனா தெரியாது. இன்னைக்கு போய் களிமா சொல்லிட்டா நாளைக்கு அவர் அறிஞர் ஆயிடுறாரு. எப்படி? இஸ்லாமியர்களுடைய பரிதாப நிலையை பாருங்கள். சரி சொல்கிறாருல்ல, தலை குத்தி எப்படி தாரிக் இஸ்மாயில் உட்காந்துருக்காரு பாருங்கள். எந்திரிச்சு கேட்கணும்ல, அது எப்படிங்க நீங்கள் எனக்கு இஸ்லாம் தெரியாது நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் இஸ்லாம் படிச்சுட்டு தான் இஸ்லாம் ஏற்றுக்கிறேன், அப்போ நான் புக் எழுதுகிற அளவுக்கு நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணுமா சொல்லக்கூடாதா? தலையை குத்தி அப்படியே ஏதோ ஆடு புல்லு மேயிற மாதிரி உட்காந்துருக்காரு, என்ன அர்த்தம்? ஏன்னா அவர் சொல்கிறதா உண்மை. தாரிக் இஸ்மாயிலுக்கு இஸ்லாம் பற்றி எதுவும் தெரியாது, அவர் இஸ்லாமே சரியாக ஒழுங்காக படிக்கலை, அவர் வேறு ஏதோ காரணத்துக்காக உள்ளே போயிருக்கிறாரு, ஏதோ புத்தகத்தை எழுதிட்டா தனக்கு ஏதோ ஆதாயம் கிடைக்கும் நினப்பில் போயிருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. தாரிக் இஸ்மாயில் இஸ்லாமை படிக்காமல் இஸ்லாமுக்கு போனாருங்கிறது இதன் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிய வருது.
இல்ல பிரதர், நான் வந்து என்ன சொல்றேன்னா யாருமே இருக்கக்கூடாது இல்ல
இல்ல இல்ல நான் ஒண்ணு சொல்லிடுறேன், நான் ஒண்ணு சொல்லிடுறேன் கேட்டுங்க.
இல்ல இல்ல இல்ல
பிரதர் கேட்டுதான் சொல்லிடுறேன்.
நான் ஒண்ணு சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் கேட்டுங்க தம்பி.
நாங்க வந்து சகோதரர் இந்த சகோதரர் மட்டும் இருக்கணும்னே சொல்லல.
அவர் பேசுறாங்க.
நாங்க சகோதரர் கூட என்ன ஒரு அமைப்பு சார்ந்தவரா இருந்தாலும் பரவாயில்ல, என்ன ஒரு அரபிக் ஸ்காலர் யாரை நீங்க அவரோட இணைச்சிக்கணும்னு நினைச்சாலுமே தாராளமா இணைச்சிக்கங்க தான் சொல்றோம்.
இல்ல நான் என்ன சொல்றேன், ஒரு நிமிஷம் பாய், ஒரு நிமிஷம்.
இதுல தவறு இருக்குங்களா?
சரி சொல்லுங்க.
நான் வந்து கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்தேன். கிறிஸ்தவத்துல பல முரண்பாடுகள் இருக்கு, பைபிள்ல முரண்பாடுகள் இருக்கு. அதை கண்டறிஞ்சு இந்த மார்க்கம் பூர்வ பாக்க பாதை அப்படின்றது இஸ்லாம் தான் நான் வந்து முரண்பாடுகளை கண்டறிந்த பிறகு ஒருத்தன் இஸ்லாமுக்கு வரானா இல்லை இந்து மதத்துக்கு போறானா அது வேற விஷயம். அவன் வந்து கடவுளே இல்லைன்னு உட்காண்டானா, இப்போ ஒருத்தன் பைபிள்ல முரண்பாடு கண்டுபிடிச்சிருப்பான், அவன் இஸ்லாமுக்கு போயிருக்க மாட்டான். நல்லா கவனிச்சுங்க பாய், அவன் இஸ்லாமுக்கு போயிருக்க மாட்டான். அட வேணாண்டா கடவுளே, நேற்று இவ்வளவு காலம் இது பண்ண சொந்தம் பந்தம்லாம் இருக்குது, அக்கா தங்கச்சிங்கன்னா இருக்காங்க, இவெல்லாம் விட்டு நம்ம எப்படி போறது, நம்ம கடவுளே வேணாம் உட்காந்து ஒரு இந்து மதத்துக்கு போவான். அது நமக்கு அங்க பேச்சு கிடையாது. நீ வந்து ரோஷமா வந்து பைபிள்ல என்ன முரண்பாடு இருக்கிறது அப்படின்னு கேட்கக்கூடிய ஆளு அந்த புத்தகத்தை குறித்த ஒரு ஆர்குமெண்ட் இல்லைன்னா பைபிள்ல என்ன முரண்பாடுகள் இருக்கிறது. பைபிள் நான் வந்து பவுல் தீர்க்கதரிசி இல்லை அப்படின்னு நான் எழுதிருந்தேன்னா பவுல் தீர்க்கதரிசின்னு தான் நீ விவாதம் பண்ண, அதை விட்டுட்டு முகமது நபி தீர்க்கதரிசியா அவர் கிடையாது அப்படின்றது உனக்கு விவாதமான சப்ஜெக்ட் கிடையாது.
வாதம் பண்ண
இப்போது தாரிக் இஸ்மாயில் அவர்கள் சொன்னதை நீங்கள் தெளிவாக கேட்டிருக்கிறீங்க. என்ன சொல்கிறாரு? நான் பைபிளை பற்றி நான் கேள்வி கேட்டால் நீங்கள் எனக்கு பைபிள் பற்றி பதில் சொல்லுங்கள், போ பவுலை பற்றி கேள்வி கேட்டால் பவுலுக்கு பதில் சொல்லுங்கள், அதை விட்டு போட்டு முகமது அவர்கள் தீர்க்கதரிசியா அப்படின்னு அங்கே போகாதீங்க அப்படிங்கிறாரு. நீங்கள் தான் சொல்கிறீங்க பரலோகத்துக்கான வழி இஸ்லாம்னு. அப்போ இஸ்லாம் தான் சரியான வழி என்பது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி தானே சொல்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் பைபிளில் முரண் மட்டும் நீங்கள் நிறுத்தலைல்ல. பைபிளில் முரண் அப்படின்னு சொல்லியிருந்தா சரி, பைபிள் என்ன முரண்னு நம்ம திருப்பி கேள்வி கேட்கலாம். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? பரலோகத்துக்கான வாசல் இஸ்லாமுன்ட்டார். அப்போ நீங்கள் இஸ்லாமுங்கிற ஒரு வழியை எங்ககிட்ட நீங்கள் சொல்கிறீங்கல்ல, பைபிளில் தப்பு இருக்குது அதனால் வழி இஸ்லாம் தான் சொல்கிறீங்கல்ல, அப்போ அது என்ன வழின்னு நான் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? முகமது அவர்கள் எப்படி பை குரான்னா என்ன, ஹதீஸ்கள் இது இப்படி சொல்லுது அப்படின்னு கேள்வி கே கேட்டுருவோன்னு அவர் பயத்தில் என்ன சொல்கிறாரு, அங்கெல்லாம் போகாதீங்க, இதுக்கு மட்டும் நில்லுங்க. இப்போ இவ்வளோதான் இவங்களுடைய குரானை பற்றின அறிவு, முகமது அவர்களை பற்றின அறிவு. இதெல்லாம் எதுவும் தெரியாமல் படிக்காமல் புரிஞ்சிக்காம தான் இவர் இஸ்லாமுக்குள்ளே போயிருக்கார் அப்படிங்கிறது இவருடைய பதட்டத்திலிருந்தே தெரியுது. நான் பைபிள்லேருந்து மட்டும்தான் பேசுவேன், நீங்கள் என்கிட்ட குரான் பற்றிலாம் கேட்காதீங்க, முகமது அவர்களை பற்றி கேட்காதீங்க அப்படின்னா இது எந்த விதத்தில் சரி? அப்போ இதை தான் சொல்கிறோம், இவர் அரைகுறை அரைகுறையாக இஸ்லாமுக்குள்ளே போயிருக்கார். இப்போவும் நாங்கள் சவால் விடுறோம், இந்த புத்தகத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் கேள்வி கேட்குறோம், இஸ்லாமை பற்றியும் உங்களுடைய நம்பிக்கை பற்றியும் நீங்கள் எழுதின முரண்பாடுகளுக்கு பதில் சொல்லிட்டு கேள்வி கேட்குறோம். முடிஞ்சால் நீங்கள் வந்து உங்கள் புத்தகத்தை காட்டி நின்று எங்கிட்ட நிரூபிங்கன்னு தாரிக் இஸ்மாயிலுக்கு பகிரங்க சவால் விடுறோம். இப்போவாவது ஒரு தைரியம் வந்திருக்கான்னு பார்க்கலாம், எட்டு வருஷம் கழிச்சு.
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க, பைபிள்ல இருக்க முரண்பாடு எல்லாம் பார்த்துட்டு தான் இஸ்லாம் ஏற்றேன்.
ஆமா,
அப்போ குரானும் படிச்சிருப்பீங்க நீங்க. இல்ல இல்ல குரானும் படிச்சிருப்பீங்க.
நான் நான் சொல்றேன் இருப்பா, நான் குரானை ஏத்துக்கிறது ஏத்துக்காது என்னோட சொந்த விருப்பம்.
என்னங்க குரான் இஸ்லாம் ஸ்காலர்
அப்ப குர்ஆன் அவர்
இரு இரு, நான் கேட்கிறேன், நான் இஸ்லாம் ஏத்துக்கிறது ஏத்துக்காது எனக்கு சொந்த விருப்பம்.
அவரு?
எதுல இருந்து நான்
அப்ப நீங்க இஸ்லாமியர் இல்லையா இப்போ?
இல்ல அதான் பூர்வ பாதம் அப்படின்னு சொன்னாரு.
இல்ல இல்ல அப்ப நீங்க இஸ்லாமியர் இல்லையா?
இல்ல எதுல இருந்து வந்துன்ற
இல்ல அப்ப எப்படி புக் எழுத முடியும்? இஸ்லாம் வந்து பூர்வ பாதம்
இரு, இரு, ஒரு நிமிஷம்.
இஸ்லாம்
இஸ்லாம் இருங்க
பேசியிருக்கிறேன், நான் புரியுதா
பரலோகத்தின் வாசல் இஸ்லாம்.
இல்ல
இருங்க இருங்க இங்க
குர்ஆனே படிக்கலன்றாரு.
பைபிளை பத்தி பேசுறதுனால கேட்கிறேன்.
பாருங்க, இது வந்து ஒரு நிமிஷம் ராஜேஷ், ஒரு
பிரதர் நிறைய பேர் பேசுறேன்,
இல்ல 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 அதாவது
நிமிஷம்.
ஒரு ஆளா பேசணும்.
பரலோகத்தின் வாசல் இஸ்லாம் வந்து நீங்க தான் எழுதிருக்கீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம் பிரதர், ஒரு
நான்
அப்ப பூர்வ பாதம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்,
நிமிஷம் பிரதர்.
சின்ன கிளாரிட்டி
எப்படி தெரியும்?
அவர் அவர் சொன்னது என்னன்னா,
கிளாரிட்டி நான் கிளாரிட்டி கேட்கிறேன்.
கிறிஸ்தவ சகோதரர் கேட்ட கேள்வி தெளி தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவர் தெளி தெளிவாக கேட்குறாரு, நீங்கள் இஸ்லாமுக்குள்ளே படிச்சுட்டு தானே போனீங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு தானே போனீங்க, அப்போ இஸ்லாம் பற்றி கேள்வி கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்ல தெரியணும் தானே? பதில் சொல்ல தெரியாமல் நீங்கள் எப்படி வந்து எதுவுமே படிக்காமல் பரலோகத்துக்கான வாசல் இஸ்லாம் நீங்கள் எப்படி புக் எழுதுனீங்க அப்படின்னு சகோதரர்கள் கேள்வி கேட்குறாங்க. பாருங்கள், பதில் சொல்ல முடியாமல் முழிக்கிறார். இவருடைய பயம் என்னென்னா, இஸ்லாமை பற்றி எங்கே நம்மக்கிட்ட கேட்டுருவாங்களோ, முகமது அவர்களை பற்றி எங்கே கேட்டுருவாங்களோ, குரானில் இருக்கிற பிரச்சனைகளை பற்றி நம்மக்கிட்ட கேட்டால் நம்ம எங்கே போய் முட்டிக்கிட்டு நிற்கிறது, இதுதான் இவரோட பிரச்சனை. அப்போது தெளி தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இவர் அரைகுறையாக இஸ்லாமுக்கு போனவர்.
இதுக்கு என்னைக்குன்னு ஒரு ஷெட்யூல் போடுங்க.
சரி, ஓகே, நீங்க பேசுறீங்களா? நான் பேசுறேன். இப்போ குறுக்க யாரும் பேச வேண்டாம், சரிங்களா?
ஆ ரைட்.
புத்தகத்தினுடைய தலைப்பு பரலோகம்.
தலைப்பு எடுக்காத, நீ உள்ள சப்ஜெக்ட பாரு, உள்ள சப்ஜெக்ட் எடுக்கு.
குறுக்க பேச வேணாம்னு சொல்லியிருக்கிறோம்.
குறுக்க பேச வேணா என்ன பிரதர் அப்ப?
தலைப்பே எடுக்கிற நீ,
அப்ப நாங்களும் பேசக்கூடாது என்ன அர்த்தம்?
அவங்க வாங்க நீங்க பேசாதீங்க.
தலைப்பே எடுக்கிறாரு அவரு.
ஏங்க தலைப்பு அப்ப வேணாக்கலாம்.
ஏன் தலைப்பு ஏன் என்னுடைய ஒப்பீனியன் சொந்த ஒப்பீனியன்.
பயப்படாதீங்க, ஒண்ணும் பண்ண மாட்டோம். இல்ல, ஒண்ணும் பண்ண மாட்டோம், வெயிட் பண்ணுங்க,
இல்ல தலைப்பு
பயப்பட வேணாம்.
வெயிட் பண்ணுங்க, பதறாதீங்க, பயப்படாதீங்க.
இவரு வேண்டான்ற நான்.
இல்ல இல்ல இல்ல
நியாயமா இது? நீங்க பேசும்போது நாங்க அமைதியா இருந்தோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவங்க பேசும்போது நீங்க விட்டுடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க ஏன்
பிரதர், பதட்டப்படாதீங்க, பயப்படாதீங்க. பேசி முடிக்கிறதுக்கு விட்டு அப்புறம் நீங்க பேசுங்க.
என்ன பயப்படாதன்ற நீ? என்ன பயப்படாதன்ற? என்ன பயப்படாதன்ற நீ?
அமைதியான மார்க்கம், அமைதியான மார்க்கத்தை வந்து போதிக்கிறார்.
இல்ல, என்ன பயப்படாதன்னா என்ன அர்த்தம் அது?
பேச விடுங்க, ஏன் பய பதறீங்க?
இஸ்மாயில் பாய், இஸ்மாயில் பாய்,
பேச்சுல கரெக்டா இருக்கட்டும்.
சரிங்க பிரதர்,
இல்ல, இதுதான் அன்பு,
இஸ்மாயில் பாய்,
பயப்படாதன்னா என்ன அர்த்தம் அது?
இதுதான் அன்பு, அமைதி மார்க்கம்.
அது மறுபடியும் பேசுங்க.
பயப்படாதீங்கன்னா என்ன அர்த்தம் அது?
சரி,
பதட்டப்படாதீங்க.
வார்த்தையெல்லாம் சுத்தமா இருக்கணும்.
அதான் அதான் சரி பிரதர், பதட்டப்படாதீங்க பிரதர்,
ஆரம்பத்துல சொல்றேன் நான், வார்த்தை சரி கிடையாது.
ஆ ரைட் ரைட்.
பதட்டப்படாம பேசுங்கன்றோம்.
அமைதி சமாதானத்தை இவர்
சரி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கவலை.
போதிக்கிறாரு.
ஆமா, இல்ல பயப்படாதீங்கன்னா என்ன அர்த்தம் அது?
ஜி, கோவப்படுறது அது ஏன் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
சரி, பதட்டப்படாதீங்கன்னு வச்சுக்கோங்க பிரதர்.
அது
இப்போ அதான் சொல்றேன்,
ஜி
உன்னை பார்த்து பயமா எனக்கு?
இப்போ அதான் சொல்றேன், இப்போ அதான் சொல்றேன்.
இஸ்மாயில் பாய்,
சப்ஜெக்ட் பத்தி பேசும்போது நீங்க ஏன்
என்ன அவ்வளவு பெரிய நான் பயப்படுறதுக்கு உன்னை பார்த்து
இஸ்மாயில் பாய்,
ஐயா,
என்ன ஒரு பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னா என்ன அர்த்தம் அது?
ஐயா வார்த்தை தவறுது ஐயா, ஐயா ஒரு நிமிஷம். தப்பு அதெல்லாம் நீ பேசுறது தவறு, அதெல்லாம் பேசக்கூடாது. அமைதியா பேசணும், அமைதியான ஒப்பந்தம். இதுல நீ பேசுறது வார்த்தைகள் விடாதீங்க. எந்த வார்த்தையும் விட்டுட்டா எடுக்க முடியாது.
இல்ல இல்ல முடியாது பிரதர், சாரி, மன்னிச்சிடுங்க.
விட்டுருங்க, இது வேண்டாம். இல்ல
ஏன் அப்படின்னா என்ன சொல்ல விடுங்க. நாங்க நீங்க பேசும்போது கேட்டோம், திரும்ப பேசுறதுக்கு டைம் கொடுக்கும்போது குறுக்கிட கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க,
அப்ப குறுக்கிட்டாருன்னா பயப்படுறாருன்னு தான் அர்த்தம். அதுதான் நான் சொல்ல வரேன்.
சரி சொல்லுங்க.
குறிப்பிட்டா பயப்படுறாங்க.
ஆமா, குறிப்பிட்டா குறிப்பிட்டா சொல்ல என்னுடைய செய்தியை நீங்க சொல்ல விடலன்னா நீங்க பயப்படுறீங்கன்னு தான் அர்த்தம்.
அது எப்படிங்க அது? கம்ப்ளீட் பண்ணும்போது குறுக்கிட்டா பயப்படுறாருன்னு அர்த்தம்னா என்ன அர்த்தம்?
நீங்க வா கொஞ்சம் சைலண்டா இருங்க.
இல்ல, குறுக்கிட்டா பயப்படுறாருன்னா என்ன அர்த்தம்?
நீங்க சைலண்டா இருங்க.
குறுக்கிட்டா பயப்பட்டாருன்னு அர்த்தம். திரும்ப அதான் சொல்றேன், குறுக்கிட்டீங்கன்னா பயப்படுறீங்கன்னு தான் அர்த்தம்.
என்ன நீங்க பேசுறீங்க? இல்ல சரி, அவர்
சரி, உன் மேல எனக்கு பயம்பா, பயாவது வேண்டாம்பா.
இருங்க.
உன் மேல பயம் ஒத்துக்கிறேன்பா, உன் மேல பயம்பா எனக்கு. ரெக்கார்ட் பண்ணி.
திரும்ப அதான் சொல்றேன், குறுக்கிட்டீங்கன்னா பயப்படுறீங்கன்னு தான் அர்த்தம்.
இல்ல சரி, அவர்
சரி, உன் மேல எனக்கு பயம்பா, பயாவது வேண்டாம்பா.
இருங்க.
உன் மேல பயம் ஒத்துக்கிறேன்பா, உன் மேல பயம்பா எனக்கு. ரெக்கார்ட் பண்ணிப்பா.
ஆக நீங்கள் இங்கே தெளிவாக கேட்டீங்க, கிறிஸ்தவ சகோதரர் வைத்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் குறுக்கு குறுக்க பேசி பதட்டத்தில் வார்த்தை விட்டு நான் எனக்கு பயந்தான், ஆமாம் விவாதத்தை பார்த்தா எனக்கு பயம் அப்படின்னு தெள்ள தெளிவாக அவருடைய நடவடிக்கையின் மூலமாக இங்கே தாரிக் இஸ்மாயில் அவர்கள் நிரூபித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். அப்போது தாரிக் இஸ்மாயில் அவர்கள் கிறிஸ்தவர்கள் கண்டாலே பயந்து ஓடுறவர், விவாதத்துக்கு வந்து நிற்க திராணி இல்லாத நபர், எட்டு வருஷமே இப்படியே ஓடிட்டுருக்கார். சரியா? ஸோ இதன் மூலமாக தாரிக் இஸ்மாயில் என்பவர் எப்படிப்பட்டவருங்கிறத நான் தெளிவாக தெ தோலுரிச்சு காட்டிக்கிறோம். இந்த முழு வீடியோ இந்த முழு வீடியோக்கான டிஸ் லிங்கை வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்துச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் சம்பவம் இது. ஸோ நான் உங்களுக்கு ஏன் இந்த ஷார்ட் கிளிப்பாக உங்களுக்கு ஏன் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னா, இந்த ஏதோ தாரிக் இஸ்மாயில் புத்தகத்தை எழுதிட்டாரு, அவர் பெரிய அறிஞர், கிறிஸ்தவர்கள் யாரும் மறுப்பு சொல்ல முடியல அப்படின்னு இவர் ஒரு பில்டப்பை கிரியேட் பண்ணுறாருல, அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இவரை கா பல வருஷமாக இவர் விவாதத்துக்கு கூப்பிட்டு வர வர பயந்துட்டு, சொல்லப்போனால் வர பயந்துட்டு ஓடிட்டுருக்கிறாரு. மக்கள் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோவை உங்களுக்காக நான் கொடுக்குறேன்.
தாரிக் இஸ்மாயிலை இப்போவும் நாங்கள் பகிரங்கமாக விவாத அழைப்பு கொடுக்குறோம். முடிஞ்சால் உங்களுக்கு தைரியம் இருந்தால் வந்து நில்லுங்க. உங்கள் புத்தகத்தை வச்சே நம்ம பேசுவோம். நீங்கள் பைபிள் இருக்கிற முரண்பாடுகளை நீங்கள் எங்களுக்கு சுட்டி காட்டுங்க. நாங்கள் உங்கள் பைபிள் உங்கள் உங்கள் புத்தகத்தில் இருக்கிற பிரச்சனைகளையும், மேலும் நீங்கள் எதை நம்புறீங்களோ, ஏன்னா இஸ்லாம்னு ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க இல்லையா, அதில் இருக்கிற குறைகளை உங்களுக்கு நாங்கள் எடுத்து சொல்கிறோம். முடிஞ்சால் எங்களுக்கு நீங்கள் மறுப்பு கொடுத்து பாருங்கள் தாரிக் இஸ்மாயில் அவர்களே. சும்மா புத்தகத்தை எழுதிட்டுங்காட்டி நீங்கள் பெரிய அறிஞரோ பெரிய வீரரோ ஆயிட மாட்டீங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே தெளிவாக சொல்லிக்கிறோம்.
நடந்த விஷயங்கள் தெரியல பிரதர், அதுதான் ஒரே காரணம்.
அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்,
இல்ல, நான் இப்போ தாரிக் சொல்றேன்.
இல்ல இல்ல இப்போ
சரி, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
இவ்வளவு வந்திருக்கிறாரு, ஒரு வார்த்தை என்ன திறக்கிறாரா பாத்தீங்களா?
அவங்க
இஸ்மாயில் பாய், ஒரு நிமிஷம் இஸ்மாயில் பாய்.
இவர் கூப்பிட்டு அவருடைய பெருந்தன்மை எப்படி இருக்கு, அவருடைய விஷயம் எப்படி இருக்கு பாருங்க.
இல்ல இஸ்மாயில் பாய், ஒரு நிமிஷம் இஸ்மாயில் பாய், ஒரு விஷயம் முடிவுக்கு வருவோம். முதல்ல அமைதியா இருங்க, ஒரு முடிவுக்கு வருவோம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க பேசட்டும். பேசுங்க.
அவரு இருந்தாருன்னா வரலங்க, இருந்தாலும் விவாதமே வேண்டாம்.
இல்ல இல்லைங்க, நீங்க
அவருக்கு அவர்கிட்ட நான் விவாதம் பண்றவனுக்கு அவர் எனக்கு தகுதியான ஆள் கிடையாது. அவ்வளவுதான் சொல்றேன்.
இது வந்து ஒரு நியாயமான பேச்சுனா அப்படின்னா நான் வந்து அவர் பயந்து ஓடிட்டாருன்னு சொல்லுவேன்.
அவர் எனக்கு தகுதியான ஆள் கிடையாது. அவர் நல்ல ஆளா கொண்டு அவர் நல்ல ஆளை கொண்டு வர சொல்லுங்க. இவர் எனக்கு
இவர் ஒரு புஸ்தகம் போட்டாரு, நான் படிக்கல அப்படி இப்படிங்கிறாரு. நான் படிச்சேனா படிக்கலையாங்கிறத வந்துட்டு நான் சொல்லக்கூடியது புரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னா புரிஞ்சிருக்கலையான்றதெல்லாம் வந்துட்டு சகோதரர் என்ன பண்ணலாம்னா விவாதத்துல வந்து நிரூபிக்கலாம். நாங்க என்ன பண்றோம்னாக்கா இவரோட இதை வந்து நான் ஆய்வு செய்தது, இவரோட வார்த்தைக்கு வார்த்தை நான் வந்து ஹைலைட் பண்ணி நோட்ஸ் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நான் சகோதரருக்கு நிரூபிக்கணுங்கிறது வந்து இப்ப கட்டாயம் கிடையாது. இப்ப என்ன சொல்றாருன்னா அவருடைய நம்பிக்கை, நான் இந்த புஸ்தகத்தை சரியா விளங்கிக்கலைங்கிறது அவருடைய நம்பிக்கை, சரிங்களா? என்ன வேணாலும் நம்பிட்டு போறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. இப்ப நீங்க நிலைநாட்ட விரும்புகிறது இஸ்லாத்தை நிலைநாட்ட விரும்புறீங்க, இதுக்கு அடிப்படையில நீங்க வந்து குரானை தான் வந்து முக்கியமா சார்ந்திருக்கணும். பைபிள்ல வந்துட்டு தவறு இருக்குங்கிறத நிரூபிக்கிறது மூலமாக குரான் சொல் அதாவது இஸ்லாம் வந்து சரியான காரியம்ன்றது எப்படி ப்ரூவ் ஆகும்? இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா பைபிள் தவறுன்றதையும் காட்டணும், அதே சமயத்துல குரான் உண்மை அப்படிங்கிறதையும் நீங்க நிரூபிக்கணும். இல்லைன்னா வெறும் பைபிள் குரான் பைபிள் தவறானது மட்டும் தான் நிரூபிக்கணுமே தவிர பிரதர் உங்களுக்கு நியாயமா படுதுங்களா?
பிரதர், ஒரு ஒரு நிமிஷம் பிரதர், பிரதர் ஒரு நிமிஷம் பிரதர். இப்ப நான் சொல்லவே இல்லையே, நான் முடியாதுன்னு சொல்லவே இல்லையே.
நியாயமா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நியாயமா படுதுங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.